We gladly welcome our chief dignitary of the day, Mr. M. Muhammad Karim sir. Welcome sir, welcome to our beautiful college. Is the perfect time to hoist the flag, Ya Abdurrahman. Flag salute. Order. I call our beloved principal of Athayi Arabic and BO Exam Training Academy. I call N. Tariq Ahmad Alim Bilali Sir to honor our chief dignity with a shield. Guys, give a big clap. It's the perfect time to hear golden words from our chief dignity. I call Mr. M. Muhammad Sharif sir, MSc, B.Ed, M.Phil, Ph.D. Sir, please give some motivational speech to us.
எல்லா புகழும் இறைவனுக்கே. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன் இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நாம் அனைவரின் மீதும் சாந்தியும் சமாதானமும் சமத்துவமும் ஏன் சந்தோஷமும் உண்டாவதாக என்பதாக முகமன் கூறியவனாக என் சிற்றுரையை ஆரம்பம் செய்கின்றேன். முதற்கு இந்த அருமையான வாய்ப்பளித்த இறைவனுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாய்ப்புக்கு மூல காரணம் என்று சொல்ல வேண்டால் என் அன்புக்குரிய குடும்ப நண்பர் மாமாக்காவினுடைய தேனி மாவட்டத்தினுடைய செயலாளராக மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். ஏன்னா இவர் சொன்னதில் சிறப்பாக செயல்பட்டு இருக்கின்றார். இவருடைய தலைவர் ஜவஹர்லா அவர்களே என்னிடம் சொன்ன விஷயம், அதேபோல் இவருடைய பொதுச் செயலாளரும் என்னிடம் சொன்ன விஷயத்தை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். நான் அவரிடம் இதுவரை இவர் சிறப்பாக செயல்படுகிறார் என்று கூட சொன்னதே கிடையாது, எப்பொழுதும் சொல்வது கிடையாது. என்றால் சிறப்பாக செய்பவர்கள் எப்போதும் எதையும் சிறப்பாக செய்து கொண்டே தான் இருப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ உங்களுடைய முதல்வரை கூட்டிக் கொண்டு வந்து நீங்கள் எங்களுடைய கொடியேற்று விழாவிற்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அடிப்படையில் நான் இங்கே வந்து கொண்டிருக்கின்றேன். நான் சாதாரண ஒரு கல்வியாளன், மிகச் சாதாரணமான குடும்பத்திலிருந்து இங்கே வருகை புரிந்தவன் என்பதை வந்து சொல்கின்றேன்.
நான் இங்கே வந்து இந்த அத்தாயி அரபிக் மற்றும் விஓ எக்ஸாம் ட்ரைனிங் அகாடமியை பார்த்த உடனேயே உண்மையிலேயே மிகவும் மனமகிழ்ச்சி அடைந்தேன். மிகவும் ஒழுக்கமுள்ள மாணவர்களை உருவாக்கி இருப்பதை நேற்றைய தினம் நீங்கள் கலந்து கொண்ட போது அந்த ஆதரிப்போம் பாலஸ்தீனத்தை என்று கடைசி வரை இருந்து அதை சிறப்பித்து தந்ததை நினைத்து நான் உண்மையிலேயே பெருமைப்படுகின்றேன். அந்த கருத்தரங்கத்தினோட உண்மையான மூலதனம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மனிதம் தேவைப்படுகிறது. இன்றைக்கி அண்டை வீட்டுக்காரன் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது நீ வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் அன்றைய அதே நிலைமை உனக்கும் வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதை அறிவுறுத்துவதும் பொருட்டும், அப்படிப்பட்ட நிலைமை இனிமேல் யாருக்கும் வரக்கூடாது என்பதை தடுப்பதன் பொருட்டுமாக அது நடக்கின்றது. இன்னொன்று, அது முக்கியமாக சொல்கின்ற அந்த கருத்தரங்கம் என்னென்னா, உயிரை விட, அதாவது உரிமையை விட எங்களது உயிர் பெருசில்லை அப்படின்பதை அந்த பாலஸ்தீன மக்கள் இன்னைக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். உரிமைக்காக போராடுகிறோம், ஆனால் உயிர் போனால் என்ன, அல்லது எங்கள் உடைமைகள் போனால் என்ன, எங்கள் உணவு போனால் என்ன என்று இருக்கின்றார்கள். இவ்வளவு குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், மனிதர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இருப்பினும் அங்கேயே இருந்து வாழ்கின்ற அந்த சமூகம், ஒரு மனித சமுதாயத்தை அழிக்க வேண்டுமென்றால் அவனுடைய கல்வியை அழிக்க வேண்டும், உணவை அழிக்க வேண்டும், சுகாதாரத்தை அழிக்க வேண்டும். இப்படி அழிச்சோம்னாலே போதும், எல்லாத்தையும் அழிச்சலாம். உண்மையிலே வந்து தங்கிவிட்டு போகட்டும் என்று இடம் கொடுத்தவர்களை இன்றைக்கு படாத பாடு படுத்துகின்ற இந்த இஸ்ரேலிய கொடுங்கோல ஆட்சி விரைவில் வீழட்டும் என்று தான் பார்க்கின்றோம். இதற்கெல்லாம் மூல காரணமாக இருப்பது யுஎஸ் தான். அந்த அணு ஆயுதங்களை கொடுத்து நம்மை அழிக்கச் சொல்வது யார் என்று பார்க்கணும். நீங்கள் நினைக்கலாம் இதில் வந்து மனிதம் அது மதம் அது என்றதை விட முக்கியமானது தொழில், ஆயுத தொழில். ஆயுத தொழில் தான் இந்த நிலைமைக்கே காரணம். இன்றைக்கி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருடைய முக்கியமான நோக்கமே இந்த தொழிலை வளர்ச்சி தான். வரியை காட்டி நம்மளை ஏமாற்றிய, வரியை காட்டி நம்மை பயமுறுத்திய ஒரு அதிபர் தான் அவர் தான், ட்ரம்ப் தான். ஆனால் தொடர்ச்சியாக இந்தியா வந்து எப்பொழுதும் பாலஸ்தீன ஆதரவு நாடாக இருந்திருக்கின்றது. நம்மளுடைய நாட்டினுடைய வெளியுறவு கொள்கை என்பது நான் அலைன் மூமெண்ட், அணிசேரா கொள்கை. எந்த நாட்டையும் நாம் ஆதரிக்க மாட்டோம், நல்லது செய்பவர்கள் அனைவரையும் ஆதரிப்போம். ஆக எந்த நாடும் நல்லது செய்தால் ஆதரிக்கின்ற ஒரு தன்மை நம்மளிடம் இருந்தது என்பதை நாம் வந்து மறந்து விடக்கூடாது. அன்பானவர்களே, இந்த அருமையான இந்த அத்தாயி அகாடமியை வந்து மிக அருமையாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற உங்களுடைய முதல்வர் என் தாரிக் அகமது ஆலிம் பிலால் எம்ஏ மிகவும் அருமையான ஒரு முதல்வர். அவருடைய அந்த செயல்பாடுகளை நான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு முதல்வர் என்றால் எப்படி இருப்பாங்க அப்படின்றதுனா, உங்கள் அளவுக்கு இந்த மாணவர்களை எவ்வளவு சமூக பொறுப்புள்ளவர்களாக, இந்த சமூகத்தில் உயர்ந்தவர்களாக, உலகக் கல்வியோடு மார்க்கக் கல்வியும் கொடுத்து உங்களை உயரச் செய்பவர்களாக ஆக்க வேண்டும் என்பதற்கு பணியாற்றுகிறார் என்பதற்கு ஒரு இன்ஸ்டிடியூஷனுடைய ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொடியேற்று விழாவில் மூன்று அந்த மூவர்ண கொடிகளையும் அப்படியே சிம்பிளைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. மூன்று கொடிகளையும் பார்க்கணும். அதே மாதிரி நீங்கள் கொடுத்த அந்த ஸ்பீச் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு திறம்பட்ட பேச்சாளர்களால் கூட அந்த பேச்சுகளை வந்து நம்ம தர முடியாது. ரெண்டாவது, இதை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு அந்த ஊடாட்டம் செய்தவர், அதை உருவாக்கம் செய்தவர் பார்த்தீங்கன்னா ஒரு தேனி மாவட்டத்தினுடைய மாமாக்காவுடைய செயலாளராக இருக்க ஒருவர் வந்து நம்ம வந்து சொல்கிறார். உண்மையிலே உங்கள் முதல்வர் வந்து சொல்லியிருந்தால் கூட நேற்று அந்த அவசர கதியில் நான் வந்து ஒத்துக்கொண்டிருப்பேனா என்று சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி எனக்கு காலையில் எனக்கு ஒரு வேறு ப்ரோக்ராம் இருந்ததுன்னு சொல்லணும். ஆனால் இங்கே வந்து பார்த்த பிற்பாடு ஒரு கல்வியாளனாக நாம் இங்கே சரியான இடத்திற்கு வந்திருக்கிறோம் என்று சொல்கிறோம். கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக நான் கல்வி பணியாற்றி வருகிறேன். 1987லேயே நான் கல்விப்பணிக்கு உள்ளே வந்து விட்டேன் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். ஏன்னா நாங்கள் எங்களுடைய கல்விப்பணி எப்படி ஆரம்பிக்கிறது என்றால், முதலில் அங்கே இருக்கிற 10th +2 மாணவர்களுக்கு நானும் இன்றைய தினம் எர்ணாகுளம் ஹைகோர்ட்டில் லாயராக இருக்கின்ற ரமேஷ் என்பவரும் இணைந்து கணிதம், ஆங்கிலம் போன்ற வகுப்புகளை நான் வந்து கணிதத்தோடு இங்கிலீஷும் கொஞ்சம் நல்லா எடுப்பேன். சயின்ஸ் எல்லாத்தையும் வந்து ஃப்ரீயாக டீச் பண்ணுவோம். சூரியன் வேறு ரொம்ப ஸ்கார்ச்சிங் அடிக்குது. அதனால் இதை இப்படித்தான் எங்களுடைய கல்விப்பணி ஆரம்பிக்குது. வெறும் 300 ரூபாய்க்கு நான் வந்து ஆசிரியராக மதுரை வாசன இதே மதுரையில் கமர்ஷியல் டெக்னிக்கல் காலேஜ் சிடிசின்னு சொல்லுவாங்க, அதில் வந்து சேர்றேன். அங்கேருந்து சேர்ந்து அதன் பிறகு எம்எஸ்சி வந்து என்னுடைய திருநெல்வேலியில் படிக்கிறேன். நான் லோக்கல் ஸ்கூலில் தான் படித்தேன். சும்மா சாதாரண ஸ்கூலில் தான் படிக்கிறேன். ஒன்றிய ஸ்கூலில் 5வது வரை படிச்சுட்டு அங்கேயே ஒரு 10th வரை படிக்கிறேன். அந்த படிச்சுட்டு மேலூரில் இருக்கிற ஸ்கூலில் வந்து ஹையர் செகண்டரி படிக்கிறேன். மேலூர் கல்லூரியிலேயே வந்து பிஎஸ்சி மேத்ஸு அதை முடிச்சுட்டு திருநெல்வேலியில் இருக்கின்ற எம்டிடி இந்து காலேஜில் வந்து எம்எஸ்சி மேத்ஸ் முடிச்சுட்டு எம்ஃபில் பிஹெச்டி எல்லாம் வந்து மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி. மிகச் சாதாரணமாக என் தந்தை ஒரு சாதாரண மீன் வியாபாரி, அதோடு ஒரு பலசரக்கு கடை வச்சுருந்தாங்க. நான் பணக்கார வாழ்வு தான் வாழ்ந்திருக்கேன். என் தந்தை ஏழை, ஆனால் நான் பணக்காரன். எங்களை போன்ற ஆட்களுக்கு கை கொடுப்பதன் மூலமாகவே இதை வந்து கொண்டு வர முடியும். இல்லாட்டி எந்த இதையும் நம்ம சாதிக்கவே முடியாது என்பதை நம்ம பார்க்கலாம்.
நம்ம வந்து இன்றைக்கி வந்து கொடியேற்றிட்டு போகிறோம். நம்மெல்லாம் குடியரசு நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எந்த நாளும் நாமெல்லாம் குடியேற்றி விட்டுட்டு போனால் போதும்னு இருக்கக்கூடாது. எல்லாரும் எல்லாம் பெற்று வளர்ந்த நாளாக ஆக வேண்டும். கொடியேற்றும் போதே எல்லாரும் எல்லாம் பெற்று வாழ்கின்ற ஒரு நல்ல நாளாக ஆக வேண்டும் என்ற நல்ல தீர்க்க எண்ணத்தோடு பண்ணணும். இந்த கொடியேற்றுவதற்காக நாம் பட்ட துயரங்கள் 250 ஆண்டு காலமாக துயரம் பெற்றிருக்கோம். சொன்னோம். சுதந்திரம் பெறுவதற்கு சாதாரணமாக பெறலாம். எவ்வளோ முஸ்லீம்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுதந்திரத்தில் கூட நாம் இஸ்லாமியர்கள் அதிகமாக பங்கு பெற்று இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்தியா கேட்டில் நம்மளுடைய பேரில் ஒரு 67,000 பேருக்கு மேலே வந்து பொறிக்கப்பட்டிருக்கோம். ஆக நாம் எந்த விதத்திலையும் இஸ்லாமியர்கள் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு குறைந்து பாடுபடவில்லை. சுதந்திரத்திற்காக மட்டுமல்ல, எல்லா விஷயத்திலையும் நாம் வந்து முன்னணியாகத்தான் இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நமது நாடு வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு என்பதை பார்க்கின்றோம். அந்த மதச்சார்பற்ற என்ன, இது எல்லாருமே தவறாக புரிஞ்சுட்டேன். இன்றைக்கி ஒரு அரசு மதச்சார்பற்ற நாடுனா என்ன அப்படின்னா, எல்லா மதத்தையும் சமமாக நடத்துறதெல்லாம் மதச்சார்பற்ற. எந்த மதத்தையும் சாராமல் இந்த அரசை நடத்துவது தான் மதச்சார்பற்ற. இதுதான் மதச்சார்பின்மை. எந்த மதமும் இந்தியாவை ஆளலாம், எந்த மதத்தவனும் இந்தியாவை ஆள முடியும். ஆனால் எந்த மதவெறியனும் இந்த இந்தியாவை ஆள முடியாது. இதுவே எங்கள் மதச்சார்பின்மை. எந்த மதவெறியனையும் இந்த இந்தியாவை ஆள முடியாது. இதில் எந்த மாற்றமும் வரும்போது தான் நமக்குள்ள பிரச்சனை வருகிறது. அங்குதான் மனிதத்துக்குள்ள பிரச்சனையை வந்து குழப்பி விடுகிறார்கள் என்பதை பார்க்கணும். ஏன்னா நம்மளில் வந்து கிறிஸ்துவ மதம் என்றோ இஸ்லாமிய மதம் என்றோ இல்லை இந்து மதம், சாரி இந்து ரத்தம் என்றோ கிறித்துவ ரத்தம் என்றோ அல்லது இஸ்லாமிய ரத்தம் என்றோ எந்த ரத்தம் இல்லை. நம்மிடம் ஓடுவது எல்லாமே வந்து மனித ரத்தம். அது மனிதத்தை ஊட்டுகின்ற ரத்தமாக தான் இருக்கணும். அதுக்கு இந்த கல்வி தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். கல்வி எதை அடிப்படையாக கொண்டு இருக்குன்னா நாலேஜ் அடிப்படையாக இருக்கும். நாலேஜ்னால் என்ன சார்? நாலேஜ் அது ஒரு விதமான what we taste, நம்ம சாப்பிட்ற ஒரு டேஸ்ட்டுன்னு சொல்கிறோம், அது நாலேஜ். What we C பார்க்குற அது ஒரு நாலேஜ். What we hair என்ன கேட்குறோமோ அது அறிவு. ஆனால் இந்த அறிவை அசிமுலேட் பண்ணுற பாருங்க, knowledge is wisdom. Assimilation of knowledge is wisdom. விஸ்டம்ன்றதை பார்க்க முடியாது, விஸ்டம்ன்றதை பார்க்க முடியாது. Understanding abstract through evidence is science. அந்த விஸ்டம் இருக்கு இல்லையா, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற அந்த அப்ட்ராக்ட்னஸ் இருக்கு பாருங்க, அதுதான் சயின்ஸ். அதனால தான் சயின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ நாலேஜ்ன்றது ஒரு கலை, நாலேஜ் is an arts. அதே மாதிரி விஸ்டம் is a science. ஆர்ட்ஸுக்கும் சயின்ஸுக்குள்ளே போகிற கலை, கலையை வந்து ரசிக்க முடியும், சயின்ஸை வந்து உள்வாங்கி அதை இது பண்ண முடியும். Abstract wisdom is நம்மளுடைய உலக இப்போ மேத்ஸ் இருக்குன்னா it is abstract wisdom. கணக்கு ஏன் நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குதுன்னா அது ஒரு அப்ஸ்ட்ராக்ட் விஸ்டம். அதை வெளிக்கொண்டு வருவதற்கான இதுதான் பார்க்கணும். அழகாக ஒரு பையன் சொன்னார், யாரும் யாருக்கும் எதையும் டீச் பண்ண முடியாது. No one can teach anything to anybody. ஆனால் but you can bring out the perfection in which already exist. அதுதான் சொன்னார் விவேகானந்தர் சொன்னார், education is the manifestation of perfection that already reached in man அப்படின்னு சொல்லி சொன்னார். மனிதருக்குள்ள திறமைகளை, உன்னதமான திறமைகளை வெளிக்கொண்டு வருவதே உண்மையான வந்து கல்வி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த பையன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், உள்ளே விழுந்துட்டான், அவன் இருக்க திறமையின் மூலமாக தான் அதை வெளிக்கொண்டு வர முடியுது. 3 பையங்க அந்த ஒரு மாடை விட்டுவிட்டு அவங்களுடைய திறமையின் மூலமாக தான் அவனுடைய வளர்ச்சியை கொண்டு வர முடியுது. ஆக அவன் ஒவ்வொருத்தனுடைய ஒவ்வொரு திறமை இருக்கும், அந்த திறமையை கொண்டு வருவது தான் கல்வி. உங்கள் ஆசிரியரோ நானோ இல்லை திடீர்னு அவர் மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குறவரோ எந்த வளர்ச்சியும் எந்த வழிகாட்டலையும் உனக்கு கொடுத்து விட முடியாது என்பதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். அப்போ அதனால தான் சொல்கிறாரு ரூசோ சொல்வார், எல்லாரும் all are having equal knowledge அப்படின்றார். எல்லாருக்கும் வந்து ஈக்குவல் நாலேஜ். இன்று பிறந்த குழந்தையிலிருந்து எவ்வளோ பெரிய அறிஞனாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே அறிவு தான் பண்ணுறோம். பவர்ஸ் என்னைக்கு உள்ளுக்குள்ளேருந்து வருதோ அது உனக்கு நல்லது செய்யும். பவர் என்னைக்கு வெளியிலேருந்து வருதோ அது கண்டிப்பாக உனக்கு கெடுதலத்தை செய்யும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆக ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் வந்து நல்லா இருந்தால் தான் நாம் வந்து அறிவையும் பெற வேண்டும். அந்த அறிவின் மூலமாக விஸ்டத்தையும் பெற முடியும். அதன் மூலமாக சயின்ஸ் கிடைக்கும். அந்த சயின்ஸ் தான் நமக்கு உதவும். இன்றைக்கி சயின்ஸு நம்மளுடைய வளர்ச்சிக்கான சயின்ஸ் இல்லாதனால தான் ட்ரம்ப் போன்றவர்கள் உட்கார்ந்து கொண்டு இன்றைக்கி வந்து நமக்கு கெடுதலான விஷயங்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை வந்து சொல்ல விரும்புகிறேன். அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு எஜுகேஷன் சிஸ்டம் நல்லா இருக்கணும். நம்ம ஏன் நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி 2020 வந்து எதுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எஜுகேஷனல் சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து குலக்கல்வி சிஸ்டத்துக்கு போயிடுச்சுன்னா நாளைக்கு நமக்கு அடிமை வாழ்வும் மதம் சார்ந்த வாழ்வுமா போயிடும். அது நம்மளை வளர்த்து எடுக்காது என்பதை சொல்கிறோம். மெக்கால தான் 1837 ஃபஸ்ட்டு எஜுகேஷன் சிஸ்டத்தை இந்தியாவில் கொண்டுட்டு வர்றாரு. அவர் சொல்கிறாரு, if the education system continues for 50 years I can rule over India for another 500 இயர்ஸ்னா. இந்த கல்வி அமைப்பு, இந்த கல்வி சிஸ்டம் வந்து 50 ஆண்டுகளுக்கு இருந்துச்சுன்னா 500 ஆண்டுகளுக்கு இந்தியாவை என்னால் ஆட்சி புரிய முடியும்னு சொன்னார். அந்த அடிப்படையில் பார்த்தோன்னா 200 ஆண்டுகாலமாச்சு சுதந்திரம் பெறுவதற்கு. இன்னும் நாம் அடிமையில் இருக்கிறோம் என்பதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அப்போ எப்படி நாம் வந்து இந்த கல்வியில் வந்து பெரிய ஆளாக ஆக முடியும், எப்படி இந்த நாட்டையும் நம்மையும் வீட்டையும் வளர்த்து எடுக்க முடியும், எப்படி இந்த மனிதத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுதான் வந்து கோத்தாரி கமிஷன் சொல்கிறாங்க. ஏன்னா A nation can be developed within the four walls of classroom தான். A nation can be developed within the four walls of classroom. அதாவது நாட்டினுடைய வளர்ச்சி என்பது நான்கு பள்ளியறை நான்கு சுவர்களுக்குள் தான் கட்டி எழுப்பப்படுகிறது என்பதை அன்னை கோத்தாரி கமிஷன் வந்து பார்க்கலாம். ஆக மதம் எதுவானாலும் சரி, ஏன்னா மனிதன் வந்து நல்லவனாக இருக்க வேண்டும். மனிதன் வந்து வளர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். பிறர்க்கெனா வாழாமல் தனக்குன்னு வாழ்கிறவன் தான் நல்ல மனிதனாக இருக்க முடியுமே ஒழிய, ஏன்னா எல்லாரையும் நல்ல மனிதனாக இருக்க முடியாது. அதை வலியுறுத்துவதுதான் அந்த மார்க்கம். உங்களுக்கு உண்மையிலேயே நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். எனக்கு உலகக் கல்வி கிடைத்ததே ஒழிய மார்க்க கல்வி கிடைக்கவில்லை. மார்க்க கல்வியின் மேல் எனக்கு அவ்வளவு ஈடுபாடு இருந்ததில்லை என்பதை நான் சொல்வதில் நான் கஷ்டப்படலை. இப்பொழுது கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். உங்களை பார்த்த பிறகு நாம் மார்க்கத்திலே நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு உள்ளாட ஏற்படும். பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் இருப்பது என்பது இந்த சமுதாயத்தை எதுவும் கொண்டு வராது. அதனால தான் சோசியலிஸ்டிக் ஃபார்ம் ஆஃப் எக்கனாமி நாங்கள் வந்து வலியுறுத்துகிறோம். எல்லாரும் எல்லாம் பெற வேண்டும், ஏற்றம் பெற வேண்டும் என்பதை நம்ம வந்து பழக்கிறோம். அதே மாதிரி நாமெல்லாம் நல்லவர்கள். இங்கே படித்த நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும். நாமளே மது அருந்துதல், மற்ற பான்பராக், புகையிலை இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி செல்ஃபோன் வந்து தேவையான அறிவியல் வளர்ச்சிக்காக, நமக்கு தேவைக்காக மட்டுமே வந்து பண்ணணும். இன்றைக்கு இஸ்லாமியர்கள் தேவையான ஒன்று வந்து ஆராய்ச்சியில் முக்கியமாக ஈடுபட வேண்டும். இன்றைக்கி ஈரான் வந்து, இன்றைக்கி அமெரிக்கா வந்து ஈரான்கிட்ட கொஞ்சம் பயப்படக்கூடிய காரணம் என்னென்றால் அறிவியலில் அவர்கள் பயப்பட்டார். நான் வந்து ஆயுதத்தின் மூலமாக மிரட்டுவதையோ இதையோ நான் வந்து விரும்பவே இல்லை. அப்படி ஒரு சமூகம் வளர்வதற்கு பெரிய கஷ்டமான விஷயந்தான் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஆக நாம் வந்து என்றைக்குமே வந்து சரியான கல்வியை வந்து நமக்கு வந்து கொடுக்காத பட்சத்தில் நாம் மிகுந்த கஷ்டப்பட்டு தான் சார் ஆகணும், வேறு வழியே இல்லை. அதனால தான் ஒரு பழந்தமிழ் பாடல் சொல்லுவான், குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாவெனும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. குஞ்சி அழகும்னா கூந்தல், அருமையான கூந்தலுடைய பெண்ணின் அழகும் சரி, கொடுந்தானை கோட்டழகும் நல்ல திமிர்ந்த தோளுடைய அவனுடைய அந்த அழகும் சரி, மஞ்சள் அழகும் அழகாக மஞ்சள் பூசி அழகாக வருகின்ற பெண்ணின் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாமனும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. கல்வி பெற்றவர்களே அழகுடையவர்கள். அவர்கள் நீங்கள் வந்து பார்க்குற அழகுதான் கிடையாது, கருப்பு சிகப்பு அந்த இதுனா உண்மையான அழகுன்னு சொல்ல வர முடியாது. கல்விதான் வர்க்க வேறுபாட்டை வந்து குறைக்கும். ஆகவே ஒவ்வொருவரும் சிறந்த, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கல்வி படிச்சுட்டு நிறையா பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ வேலை இல்லாமல் இருக்கிறாங்கன்னா என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கான், படிக்காதவன் வந்து இன்ஸ்டியூஷன் நடத்திட்டு இருக்கான், வெவ்வேறு தொழில்கள் நடந்து பெரிய பெரிய ஆட்களாக வந்துட்டு இருக்கான். அதுக்கு இந்த எக்கனாமிக் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் தான் காரணம். அதையெல்லாம் நாம் நிவர்த்தி செய்வதற்கு நாம் மிகுந்த ஈடுபாட்டுடன் செயல்பட வேண்டும். ஆகவே எந்த மதமாக இருந்தாலும் சரி, நம்மளை ஒன்றிணைக்கின்ற கருவியாக இருக்கிறது, மனிதம் வளர்க்கும் கருவியாக தெரிகின்றது. பகவத்கீதை சொல்லுவான், பணியில் உனக்குண்டு அதிகாரம், பயனில் உனக்கேது அதிகாரம், பணியை நீத்தல் விரும்பாதே பயனுக்கு ஏது நீயாக. உனது கடமை நீ செய்ய, அதனால் அந்த கடமையிலிருந்து கிடைக்கின்ற அந்த பணத்தை வந்து நீயே பயன்படுத்துவதற்கு உனக்கு எந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். ஆக அதே மாதிரி நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லுவாங்க குர்ஆனில், தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்க தான் வந்து நல்ல மனுஷன், ஒரு சிறப்பான மனிதன் என்பதை வந்து பார்க்குறோம். சீனம் சென்றேனும் சீர்கல்வி பெறுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக உங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கு அடிப்படை இன்றைய மத மோதல்களில் நம்மளை வென்றுவிடலாம் என்று நினைப்பவர்கள் மத்தியில் நாம் கல்வியை கைப்பிடித்து கொண்டு போகின்ற பட்சத்தில் நாம் கண்டிப்பாக முன்னேற முடியும். அதை ஒன்றை வச்சுக்கணும். நமக்கு எதிரான திட்டங்களை எந்த அரசு செயல்படுத்தினாலும் அது நீடித்து நிலைக்காது என்பதை நீங்கள் வந்து பார்த்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே மனிதம் சார்ந்தவர்களாக, மனிதமிக்கவர்களாக, பிறருக்கு உதவி வாழ்வராக, சமுதாய அக்கறை உள்ளவர்களாக நீங்கள் அனைவரும் வாழ வேண்டும். பல்வேறு கல்வியாளர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து பார்க்கணும். தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து தன்னை இங்கே படிக்கிறதுக்கே வேலை இல்லைடா, அவனுக்கு எந்த திறமையும் இல்லை, இந்த பள்ளியை விட்டு போங்கன்னு சொல்லி ஒரு லெட்ரு கொடுத்ததை தான் தாய் அப்படியே வைத்து கொண்டு அந்த தாய் நினைத்துட்டு போனதாக தான், நீ வந்து என்ன சொல்கிறது, என் மகன் வந்து உன் பள்ளியில் படிக்கக்கூடிய தகுதி இல்லை அப்படின்ட்டு போனது தான் பல்வேறு கண்டுபிடிப்புகளை பிடித்தார்கள் என்பதை பார்க்க வேண்டும். ஆக உங்களிலேயே பெரிய பேச்சாளர்களாக இருக்கின்றீங்க, உங்களிலேயே பெரிய அணுகுமுறை உள்ளவர்களை என்றைக்குமே ஒன்றை நினைக்க வேண்டும். நாட்டுப்பற்று என்பது நம் நாட்டுப்பற்று என்பது மிக முக்கியமான ஒன்று. அதாவது தேசியமும் உலகியமும் நம் இரு கண்களை போன்று பார்க்கின்ற மனிதர்கள் கண்டிப்பாக இந்த நாட்டையும் உலகையும் நன்கு வளர வைக்க முடியும் என்று இந்த நல்ல நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக்கொண்டு, நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளின் அடிப்படையில் நீங்கள் மிக அருமையாக பின்னால் நல்ல வாழ்க்கையை பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்கின்றேன். நான் மூன்றாம் நிறைய இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே சென்டர் ஃபார் என்ட்ரி இன் சர்வீஸினுடைய கோஆர்டினேட்டராகவே பணிபுரிந்திருக்கின்றேன். அப்படி பணிபுரிந்த நான் உங்களுக்கு இந்த எப்படி வந்து இது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுறேன்னு சொல்லியிருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனால் நான் அதை பற்றி இன்றைக்கி உங்களுக்கு பேச வரலை. நான் மிக சாதாரண குடும்பத்தில் இருந்தாலும் கூட எனது சார்பாக நான் ஒரு 6 பேருக்கு PhD பண்ணியிருக்கேன். 6 பேருக்கு PhD பண்ணி முடிப்பது என்பது கணிதத்தில் என்பது மிக கஷ்டமான ஒரு விஷயம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கிட்டத்தட்ட 96 பேருக்கு MPhil டெசர்டேஷனை வந்து நான் வந்து பண்ணி கொடுத்துருக்கேன். என்னால் முடிந்தது கல்வி பணியும் மாற்றிட்டிருக்கிறேன். முடிந்த அளவுக்கு சமூக அக்கறையுடன் செயல்பட்டிருக்கிறேன். சூரியனுடைய வளர்ச்சி அதிகமாக இருப்பதால் நின்று பேச முடியவில்லை. உங்களுடைய வாழ்வு நல்ல வளம் பெற இந்த நல்ல நேரத்தில் இறைவனை துவா செய்வனாக எனது சிற்றுரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.